2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்கக்கூடிய வருடத்துடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா விசுவாசு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் பேர் கொண்ட வருடம்.
இப்போ இந்த விஸ்வாசு தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது இந்த பலன் எப்படி இருக்கு மேம்? இந்த புத்தாண்டு பலன்
கலிகாலத்துக்கு ஏத்த போல பிள்ளைகளுடைய ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பவே நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டோம். 10 வயசுல வயசுக்கு வரதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச வயசுல வரதும் தாம்பத்திய சார்ந்த பிரச்சனைகளும் பிள்ளைகள் வழியில இந்த வருஷம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த வருஷம் பிறக்கும் போதே வந்து 12 ராசிகள்ல நிறைய ராசிகளுக்கு பிரச்சனைகள் இருக்கு. உடனே எல்லாரும் சொல்வீங்க, பிரச்சனை இல்லாதவன் எவனாவது இருக்கானா? பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அனுபவ ரீதியான விஷயங்களையும் கிரகங்கள் சொல்லி தரப்போகுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேஷ ராசி பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல இருந்து விடுதலை கிடைக்க போகுது. தீராத வழக்கு தீர்த்து கொடுக்க போகுது. குடும்பத்துல இந்த பிக்கல் பிடுங்கள்லாம் குறைய போகுது. வருமானத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ராசி துலா ராசியா இருக்க போகுது. இப்பதான் தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்குது. முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் வராரு. ஸோ திருமண யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ் புத்தாண்டு குறித்த நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. ஒவ்வொரு வருஷமும் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது நிறைய வழிபாடுகள் குறித்து சோசியல் மீடியால நிறைய தகவல்கள் வரும். இந்த வருடம் 2025 தமிழ் புத்தாண்டு நம்ம எப்படியெல்லாம் வரவேற்கலாம் அப்படின்றது குறித்து சொல்லுங்க மேம்.
ஸோ YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தின வாழ்த்துக்கள். ஸோ தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கலாச்சாரப்படி தமிழ் ஆண்டுகள் மொத்தம் 60. இந்த 60 ஆண்டுகள் தான் சைக்கிள் படி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் என்ன செய்கிறாங்கனாக்கா ஒருத்தர் பிறந்த வருஷத்துலேருந்து 60வது வயசு வரும்போது அதே கிரகநிலை வரும்ன்ட்டு திருக்கடையூரில் சஷ்டி பூர்த்தின்னு சொல்லி 60ஆம் கல்யாணம் பண்ணுறாங்க. அதே போல் இந்த வருஷம் 2025 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்கக்கூடிய வருடத்துடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசு அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் பேர் கொண்ட வருடம். ஸோ இந்த வருடம் அப்படின்னு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, சனி பயிற்சி இருக்குது. அதை விட மிக முக்கியமானது இந்த ஏப்ரல் மாதம் சனி, ராகு, சுக்கிரன், புதன் எல்லாம் ஒரே கட்டத்தில் மீன கட்டத்தில் கூடியிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான நல்லதும் இருக்கு, அதே சமயத்துல இயற்கை சார்ந்த பிரச்சனைகளும் இந்த ஆண்டு இருக்கு.
ஒவ்வொரு வருஷம் தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுதும் நவநாயகர்கள்ல ஒருத்தவங்க வந்து தலைவரா வருவாங்க. இந்த வாட்டி தமிழ் புத்தாண்டோட அதிபதியா யார் வராங்க மேம்?
இந்த வருடம் விஸ்வாச வருடத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் புத்தாண்டுடைய நவநாயகர்கள்ல நாயகனா வந்திருக்கிறவர் வந்து சூரிய பகவான். அதுவும் இல்லாம இந்த வாட்டி வந்து ராஜாவும் சூரியனு, மந்திரியும் சூரியனு. அப்போ இந்த மாதிரி ஒரே ஆள் வந்து ரெண்டு பதவி எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அரசவை, அரசு சார்ந்த விஷயங்களை நிறைய மாற்றங்கள், அரசு சார்ந்த விஷயங்களை திடீர் அறிவிப்புகள். இப்போ கூட ஒரு அறிவிப்பு வந்துச்சு பார்த்தீங்களா, டிராஃபிக்ல வந்து ஃபைனுங்க வந்து அதிகமாக போகுது. அந்த மாதிரி புதிய புதிய மாற்றங்களும் உண்டாக போகுது. அதே நேரத்தில் அரசு சார்ந்த தண்டனைகள் சார்ந்த விஷயங்களும் சரி, சில மாற்றங்களை வந்து மக்களுக்கு எதிர்ப்பாக இருக்க போகுது.
இப்போ இந்த விஸ்வாசு தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது இந்த பலன் எப்படி இருக்கு மேம்? இந்த புத்தாண்டு பலன்
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப புதுமையான பலன்கள். அதாவது விவசாயம் செழிக்க போகுது, அதே நேரத்தில் வந்து மழைகள் வந்து ஜாஸ்தி இருக்க போகுது. முக்கியமாக வந்து என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, சிறு பிள்ளைகள் கஷ்டப்பட போகுதுங்க, அப்யூஸ்னாலையும் சரி, அதே நேரத்தில் உணவு பஞ்சத்தினாலும் குழந்தைகள் இறக்குறதும் சரி. அதே போல் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு கலிகாலத்துக்கு ஏற்ற போல் பிள்ளைகளுடைய ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போவே நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டோம். 10 வயசுல வயசுக்கு வர்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் கொஞ்சம் குறைஞ்ச வயசுல வரதும் தாம்பத்திய சார்ந்த பிரச்சனைகளும் பிள்ளைகள் வழியில இந்த வருஷம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அது சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசவைகள்ல திடீர் மாற்றங்கள் ஏற்பட போகுது, திடீர் ஒரு அறிவிப்பு ஏற்படுத்த போகுது. எப்படி வந்து பணம் செல்லாதுன்னு ஒரு அறிவிப்பு வந்துச்சு, அதே போல இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதவி சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஆண்டா இது இருக்க போகுது. அந்த பாடல்ல என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கை கட்டி வேலை செய்பவர்கள் எல்லாம் வேலை பண்ணி நீக்க போறாங்க, அந்த மாதிரி ஒரு கருத்தும் வந்திருக்கு. ஸோ வந்து அதிக சம்பளம் வாங்கி ஒரு கை கட்டி ஒரு கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணவங்க, இல்லை ஒரு ஐடி ஒர்க்காக இருக்கட்டும், அது நம்ம வருடம் பிறக்கிறதுக்கு முதல் மாசமே இந்த கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இத்தனை பேருன்னு எடுத்தாங்க. அதனால இந்த வருஷம் வந்து வேலை சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமா இருக்கணும்.
இப்போ ஆல்ரெடி நம்ம சமுதாயத்துல பாத்தீங்கன்னா சிறுவர்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய அபியூஸ் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டு இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இந்த தாக்கத்தை குறைக்கிறதுக்கான பலன்கள், பரிகாரங்கள் என்ன இருக்கு மேம்?
அதாவது அந்தந்த ராசிக்கு ஏற்றபடியான பரிகாரங்கள் இருக்கு. அதே போல வந்து அவங்கவுங்க குலதெய்வத்தை எப்பவுமே நம்மளை காக்கிற தெய்வம் யாருன்னா குலதெய்வம் தான். ஏன்னா எல்லா இடத்துலையுமே இப்போ என்னன்னாக்கா பௌர்ணமி வந்துருச்சா முருகர் கோயிலுக்கு போயிடணும், சஷ்டி வந்துருச்சா முருகர் கோயிலுக்கு போயிடணும், அமாவாசை வந்துருச்சா காளிகாம்பாள் கோயில் போயிடணும், பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு போயிடணும், திங்கக்கிழமை வந்துருச்சா சோமவாரம் சிவன் கிட்ட போயிடணும், சனிக்கிழமை புதன்கிழமையா பெருமாள் கிட்ட போயிடணும். இந்த மாதிரி ஒரு கால்குலேஷனே போட்டு வச்சிருக்காங்க டைம் டேபிள்.
ஆனா மாசத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா குலதெய்வம் முன்னாடி போய் நிக்கணும். ரெண்டாவது, குலதெய்வம் வீட்டு இங்க இல்லைங்க, ஊர்ல இருக்குங்க, நாங்க எப்படிங்க மாசம் மாசம் போக முடியும்? ஒண்ணுமே இல்லை, ஒரு போட்டோ. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் போன்ல போட்டோ வச்சுக்கிட்டு எல்லாம் சுத்திட்டு தான் இருக்காங்க. ஒரு சின்ன போட்டோ எடுத்து ஃப்ரேம் எடுத்து வீட்டுல வந்து இவ்வளோண்டு தான் இருக்கணும் குலதெய்வம் போட்டோ. பெருசாலாம் வைக்கக்கூடாது, சின்னதாக. ஏன்னா பெருசா வச்சீங்கன்னா அங்க வைக்கிற படையலெல்லாம் இங்க போடணும், அதுக்குன்னு ஒரு லட்சணங்கள் இருக்கு. ஸோ அப்போ அந்த வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ஃபோட்டோ வச்சு தீபம் ஏற்றி ஒரு மாசத்துல ஒரு வாட்டி ஏதாவது நீங்கள் வீட்டில் செய்கிற சமையலே வச்சு கூட கும்பிடலாம். அதுவே பெரும் பாதுகாப்பு. ஏன்னா பெருந்தெய்வங்களாக இருந்த குல தெய்வங்கள் இப்போ சிறு தெய்வங்களாக ஆயிடுச்சு. சிறு தெய்வங்களாக இருந்த சிவன், பெருமாள் இவங்கெல்லாம் பெருந்தெய்வமா ஆயிட்டாங்க.
இப்போ தமிழ் புத்தாண்டு வந்து கோவிலுக்கு போய் நம்ம கும்பிடணும் அப்படின்னு நினைப்போம், வழிபட நினைப்போம். இந்த 12 ராசிக்காரர்கள் எந்தெந்த கோவிலுக்கு போனா ஒரு சிறந்த பலன் கொடுக்கும் மேம்?
இந்த வருஷம் பிறக்கும் போதே வந்து 12 ராசிகள்ல நிறைய ராசிகளுக்கு பிரச்சனைகள் இருக்கு. உடனே எல்லாரும் சொல்லுவீங்க, பிரச்சனை இல்லாதவன் எவனாவது இருக்கானா? பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அனுபவ ரீதியான விஷயங்களையும் கிரகங்கள் சொல்லி தரப்போகுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மேஷ ராசி ஏழரை நாட்டு சனி தொடங்க போகுது. அப்ப என்ன செய்யலாம்? சனி பகவானுக்கு போய் ஒரு சாந்தி பரிகாரம் செய்யணும். இல்லையா வீட்டு பக்கத்துல இல்ல வீட்டுல தினைக்கும் சாதம் வடிச்சாலும் முதல்ல ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து காகத்துக்கு வைக்கணும். ஏன்னா இது வந்து விரைய சனி, மிகப்பெரிய ஒரு இழப்புகள் இந்த வருடம் பிறக்கும் போது, பிறக்கிறதுக்கு முன்னாடி சனி பயிற்சி ஆயிடுச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அதுலயும் பஞ்சாயத்துகள் இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கத்துல இன்னும் சனி பயிற்சி ஆகல, திருக்கணிதத்துல சனி பயிற்சி ஆயிடுச்சு. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்ன்றது கோவில் பஞ்சாங்கம், அவங்க கோவில் ஆச்சாரப்படி வச்சு கும்பிடக்கூடியது. ஆனா திருக்கணிதம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சனி இந்த டிகிரியில இருக்காருன்னா நீங்க டெலஸ்கோப்ல வச்சு பாத்தீங்கன்னா அந்த டிகிரியில நிப்பார். அதுதான் அக்யூரேட் ப்ரெடிக்ஷன் சொல்லக்கூடியது. அப்ப மேஷ ராசிக்கு இந்த புத்தாண்டு பிறக்கும் போது சூரிய பகவான் மேஷ ராசிக்குள்ளதான் கால் எடுத்து வைக்க போறாரு. கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு இவங்களுக்கு பெரும் பாதுகாப்பாகவும் இந்த ஆண்டு புத்துணர்ச்சியும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டா இல்ல எந்த கோவிலுக்கு போனா சிறந்தது மேம்?
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2025 ஏப்ரல் 14ஆம் தேதி வருடப்பிறப்பு வந்து அவங்களுக்கு மிகுந்த சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போது. நிறைய வழியில கஷ்டங்களை பட்டுட்டாங்கல்ல கடந்த வருஷத்துல, பண வருவாயா இருக்கட்டும், ஒரு புத்திர சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும். இப்ப ராகுக்கு எதுவும் நகருது, சனியும் நகர்றாரு. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சங்கர நாராயணன், அதாவது சிவனும் விஷ்ணுவும் ஒரே ரூபமாக காட்சி தந்த ஒரு காட்சி. அந்த காட்சிக்கு போயிட்டு இவங்க ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது, அதுவும் இவங்க பிறந்த நட்சத்திரம் இல்லைன்னா கிழமை அன்னைக்கு போய் செய்யறது, இந்த ஏப்ரல் மாசத்துலே புத்தாண்டு பிறந்த இந்த சித்திரைக்குள்ளே போய் வணங்குறது இந்த ஆண்டு சிறப்பை ஏற்படுத்தி தரும்.
மிதுன ராசிக்காரர்கள் எந்த தெய்வ வழிபாடு, எந்த கோவிலுக்கு போகலாம் மேம்?
மிதுன ராசி 9ஆம் இடத்துல சனி உட்கார்ந்து பித்ருதோஷத்தை செம்ம வீட்டுல நல்ல பஞ்சாயத்துகளும், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இப்போ 27 நட்சத்திரத்துலேயே வந்து திருவாதிரை நட்சத்திரம் தான் சூசைட் நட்சத்திரம்னுவாங்க, தற்கொலை எண்ணத்தை டக்குன்னு தூண்டக்கூடிய நட்சத்திரம் அப்படின்வாங்க. இந்த மிதுன ராசி படு கஷ்டங்கள் பட்டுட்டாங்க, நோய் வழியாகவும் பட்டுட்டாங்க, குடும்ப ரீதியாகவும் பட்டுட்டாங்க. ஆனா இவங்களுக்கு இப்ப இந்த குரு பயிற்சியும் சரி, சனி பயிற்சியும் சரி, இந்த புத்தாண்டு பிறக்கிற முகூர்த்தமும் சரி, அவங்களுக்கு மிகுந்த யோகத்தை ஏற்படுத்தி தரப்போது. அவங்க வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் சிவபெருமான் தான். சிவபெருமானுக்கு பிரதோஷ தன்னைக்கு இவங்க கையால ஒரு தயிர் வாங்கி அபிஷேகம் கொடுக்கும்போது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கடக ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எந்த தெய்வ வழிபாட்டின் மூலமா சிறந்ததா இருக்கும் மேம்?
கடகராசி குரு பயிற்சி நடக்கிறது 12ஆம் இடத்துக்கு வருது. வருடம் பிறக்கிறது அவங்களுக்கு சுமூகமா இருக்கு. முதல்ல அஷ்டம சனி விலகுது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கிறது ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு புதிய பாதைகளும், அதாவது இவ்வளோ நாளாக இருந்துட்டு வந்த கேர்லெஸ்னஸ் குறைஞ்சி ஒரு கவனமோட செயல்படக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி தரப்போது, ஆரோக்கியத்தை மேற்படுத்தி தரப்போது. மேலும் இவங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன். மீனாட்சி அம்மனை போய் இவங்க நட்சத்திரம் அன்னைக்கு பார்த்து ஒரு மாலை வாங்கி சாத்திட்டு வந்தாலே போதும், சிறப்பாக இருக்கும்.
சிம்ம ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு வழிபட வேண்டிய கோவில் தெய்வம் என்ன மேம்?
ஓகே, எப்படி மேஷத்துக்கு நம்ம வந்து 7.5 நாட் சனி தொடங்குதுன்னு சொன்னோம், சிம்மத்துக்கு அஷ்டம சனி தொடங்குது. ராகு கேது பயிற்சியும் சரியில்லை. ஆனால் என்ன, குரு கொஞ்சம் சேஃபாக இருக்காரு. கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா வருஷம் பிறக்கிறது வந்து சிம்மராசிக்கு வந்து புதிய மாற்றங்கள் உண்டு, புதிய அனுபவங்களை கொடுக்க போது. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த சிம்மராசி அவங்களுக்கு வந்து வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க அவங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கும்பகோணத்தில் இருக்க ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு போயிட்டு வெண்தாமரை சாத்தி வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம்.
கன்னி ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறக்கணும்னா எந்த தெய்வ வழிபாடு பண்ணா நல்லா இருக்கும் மேம்?
கன்னி ராசி இந்த புத்தாண்டு பிறக்கிறது வந்து முதல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்க போகுது. கேதுவால முக்கால்வாசி விரக்தியோட உச்சத்துக்கு போனவங்க, உடம்புல நரம்பு மண்டலத்தால பாதிக்கப்பட்டவங்க, கடந்த ஆண்டு ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கும், இல்லை ஆப்ரேஷனுக்கான செலவு பண்ணியிருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் வருமானம் சிறப்பாக இருக்க போது, புதிய முயற்சிகள் வெற்றியை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே நேரத்தில் கண்ட சனி அப்படின்னு சொல்லி சனி வந்து உட்கார போறாரு. ஸோ ஆரோக்கியத்தில் வந்து மேன்மை அடைஞ்சாலும் அதை மெயின்டைன் பண்ணிக்கிறது, யோகா எக்ஸசைஸ் எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான். விநாயகர் உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு போகிறதோ இல்லைன்னா வீட்டு பக்கத்துல கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகருக்கு அரச இலை 9 இலை வச்சு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது மிகுந்த யோகத்தை தரும்.
அடுத்ததா துலாம் ராசியினர் வழிபட வேண்டிய தெய்வம் கோவில் என்ன மேம்?
துலா ராசி மிகுந்த யோகத்தோட உண்டாகக்கூடிய ராசியா இருக்க போது. இவ்வளவு நாளா அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல இருந்து விடுதலை கிடைக்க போகுது. தீராத வழக்கு தீர்த்து கொடுக்க போகுது. குடும்பத்துல இந்த பிக்கல் பிடுங்கள்லாம் குறைய போகுது. வருமானத்தை ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய ராசி துலா ராசியா இருக்க போகுது. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக நெல்லையப்பர்.
காந்திமதி அம்மன் திருநெல்வேலியில இருக்காங்க, அவங்கள போய் வழிபாடு செய்யலாம். அவங்கள வழிபாடு போறதுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு இருக்காங்கனாக்கா வீட்டு பக்கத்துல சயன கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் எங்க இருந்தாலும் சரி, இவங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அங்க போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு பெருமாளுக்கு வந்து தாமரை மலரால அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம்.
விருச்சிக ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறக்க எந்த தெய்வ வழிபாடு சிறந்தது மேம்?
விருச்சக ராசி அப்பா சூப்பரான ராசி. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வந்து படுத்து எடுத்துருச்சு, கீழே விழுந்து கை கால் உடச்சிக்கிட்டது, பசங்களுக்கு சும்மா ஹாஸ்பிட்டல் செலவு, படிப்புல மந்தம், 10th போன வருஷம் 10th எழுதுனவங்க மார்க் கம்மி, இந்த மாதிரி பசங்க ரீதியாகவும் சரி வயசானவங்க ரீதியாகவும் நிறைய மன உளைச்சல். அதே போல அவங்கள மீறி அழுதுருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் இந்த குரு பயிற்சியும் சரி, அஷ்டமத்துல வர குரு அதிர்ஷ்டத்தையும், இந்த ராகு கேது விலகுற லாபஸ்தானத்துல கேது உட்கார்ந்து தோ வருது தோ வருதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டதெல்லாம், பணம் வருது எல்லாம் கஷ்டப்பட்டதெல்லாம் நீங்க போகுது. அவங்க வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஜீவசமாதி. அவங்க வீட்டு பக்கத்துல இருக்க எந்த ஜீவசமாதிக்கும் போய் வழிபாடு செய்யலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை குறிப்பிட்டு வேணும் அப்படின்னாக்கா ராகவேந்திரரை வழிபாடு செய்யலாம், பட்டினத்தாரை வழிபாடு செய்யலாம்.
தனுசு ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறக்க எந்த தெய்வ வழிபாடு சிறந்ததா இருக்கும் மேம்?
தனுசு ராசி, இப்பதான் தனுசு ராசிக்கு அர்த்தாசிரம சனி தொடங்குது. முயற்சி ஸ்தானத்துல ராகு பகவான் வராரு, குரு பகவான் ஏழாம் இடத்துல. ஸோ திருமண யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியத்துல கவனம் தேவை. முக்கியமா டாக்குமெண்ட்ஸ் கையெழுத்து போடுறது, ஒரு இடம் வாங்கும் போது அந்த எல்லையை கணக்கீடு பண்றது, பட்டா இருக்கா, இதுல எல்லாம் முக்கியமா லேண்டு அவங்களோட முயற்சி, இதுல கவனமா இருக்கணும் ஆரோக்கியத்துல. ஸோ இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருக்கொள்ளிக்காடு சனி பகவான், அக்னீஸ்வரர் கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய சனி பகவான். சனிக்கிழமை காலையில இவங்களுக்கு இவங்க நட்சத்திரமும் சனிக்கிழமையும் வந்தா ஓகே, இல்லையா சனிக்கிழமை காலையில 6 மணிக்கு முதல்ல சனி பகவானை திறந்ததுக்கு அப்புறம் தான் அக்னீஸ்வரரை திறப்பாங்க. மற்ற நாள்லாம் சிவனை திறந்ததுக்கு அப்புறம் தான் மற்ற பிரகாரங்கள் திறப்பாங்க. இதுல சனிக்கிழமை காலையில அங்க போயிட்டு முதல்ல அபிஷேகத்தை கண்ணால பார்த்துட்டு நல்ல ஒரு அகல்ல நல்லெண்ணெய் ஊத்தி தீபம் ஏத்திட்டு வழிபாடு பண்ணி வர்றது இந்த வருடத்துல இருக்கக்கூடிய இந்த அர்த்தாசிரம சனியுடைய வீரியங்கள் குறைஞ்சு வெற்றியை தரும்.
மகர ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறக்க எந்த தெய்வ வழிபாடு, கோவில் வழிபாடு சிறந்தது மேம்?
மகர ராசி நேயர்கள் ஜாலியா இருக்காங்க. ஜெயலலிதா சனி எனக்கு விட்டுருச்சு, அப்பா பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விட்டுருச்சு. சனி பகவான் எப்பவுமே அனுபவத்தை தான் கொடுப்பாரே தவிர அவங்க என்ன கர்மா செஞ்சாங்களோ அதுக்கேற்ற பலனை தான் கொடுத்துருப்பாரு. அதே போல தலை சார்ந்த பிரச்சனைகள்ல கவனமா இருக்கணும். குரு பகவான் 6ஆம் இடத்துல வந்துட்டாரு. ஸோ ஃபுட்டுல கவனமா இருக்கணும். ஹிரண்யா வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளை சந்திப்பாங்க. பெரும் பணங்கள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒரு பண இழப்பையும் இந்த வருடம் இருக்கிறதுனால கவனமா இருக்கணும். இவங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இது அம்பாள் ஆதிபராசக்தி, அதாவது மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை போய் வழிபாடு செய்யறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
கும்ப ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறக்க எந்த தெய்வ வழிபாடு சிறந்ததா இருக்கும் மேம்?
கும்பராசி ஜென்ம சனி விலகிருச்சு. இன்னும் ஒரு 2.5 வருஷம் தான் சனி இருக்க போகுது. மீன சனி கொஞ்சம் பாதிப்புகள் குறைவாக தான் இருக்கும். குருவுடைய ஆசீர்வாதம் நிறைஞ்சு இருக்க போது. 9வது பார்வை குருக்கு கும்பராசிக்கு விழப்போகுது. அதே நேரத்துல ராகுவும் உள்ள வருது. கண்டிப்பாக இவங்க சர்பசாந்தி செஞ்சுக்கணும். சர்பசாந்தி செய்யலைனாக்கா நிறைய இடைஞ்சல்களை சந்திக்கக்கூடிய ஆண்டா இதை அமைச்சு கொடுத்துரும். காளகஸ்தியோ இல்லை ஆதி காளகஸ்தியோ இல்லை நாகர்கோயிலோ எங்கேயோ போயிட்டு, ஏன்னா காளகஸ்தியில வந்து டெய்லி காலையில அபிஷேக ஹோமங்கள் அங்கே நடக்கும். உட்கார்ந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நான் போய் உட்கார்ந்து அந்த ஹோமத்துல உட்காந்துட்டு அந்த ஹோமத்தை முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு வெள்ளி நாகம் கொடுப்பாங்க. அதை வாங்கி உண்டியல்ல போட்டுட்டு இறைவனையும் இறைவியையும் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துட்டீங்கனாலே இந்த வருடத்துடைய சர்பத்தோட வீரியம் குறைஞ்சி வெற்றியை தரும். முக்கியமான இடங்கள்ல பேச்சை குறைச்சிக்கிறது கும்பராசிக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
மீன ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறக்க எந்த தெய்வ வழிபாடு சிறந்தது மேம்?
மீன ராசி இப்ப சொன்ன பாருங்க, இந்த வருடம் பிறக்கும் போதே மீன ராசிக்குள்ள 5 கிரகங்கள். சூரியன் கூட வருடம் பிறந்து 2 மணி நேரம் கழிச்சு தான் போறாரு மேஷத்துக்கு. அப்போ மேஷத்துல வந்து சூரியன், ராகு, சனி, புதன், சுக்கிரன் 5 கிரகங்கள். ஸோ கண்டிப்பா வந்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா சுத்தி உள்ள யாரையுமே நம்பக்கூடாது. சுயமாக முடிவு எடுத்து கரெக்டா போனாங்கன்னா சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஜென்ம சனி பிறக்குது. இந்த ஜென்ம சனி பிறக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலே வந்து இது காலபுருஷப்படி இது பாதம் மீனராசி. ஸோ இந்த சனி போறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கால் நரம்புகள், முதுகு நரம்புகள், சென்சிட்டிவான நரம்புகளை தான் பாதிக்க போகுது. ஸோ உணவு விஷயத்துல கட்டுப்பாடா இருங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் டாக்டரை போய் பாருங்க. இல்லைனாக்கா பெரலைஸோ இல்லைன்னா நரம்பு தாக்கங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. அதாவது நம்ம இது பேசுறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40% தான். பிறந்த ஜாதகத்துல மீன ராசியில பிறந்து ராகு தசையோ சனி தசையோ பிறந்துச்சுனாக்கா இதோட பாதிப்பு 80% இருக்கும். ஸோ பணம் விஷயத்தை விட குடும்பத்துல விட்டு கொடுத்து போறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். பசங்களை கொஞ்சம் கண்டிப்போட வளர்க்குறது, ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்காம மீன ராசிக்காரங்க அவங்க பசங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பு கொடுத்து வளர்க்குறது சிறப்பு தரும். இவங்க இன்னும் மேலும் சிறக்க இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருநின்ற ஊர் அப்படின்ற இடத்துல சனி பகவான் வந்து குடும்பத்தோட அமர்ந்து இருக்கக்கூடிய தன்னுடைய 2 மனைவிகளோட மாந்தின்ற ஒரு இதோட அவரோட குழந்தைகளோட இருக்கக்கூடிய ஒரு காட்சி. அந்த கோவிலுக்கு இவங்களோட ஜென்ம ரேவதி நட்சத்திரம். ஏன்னா மீன ராசியில தான் ரேவதி நட்சத்திரம் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர் தான் சனி பகவான். அப்ப மீன ராசியில உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அந்த சனி பகவானை போய் பார்க்கறது சிறப்பு. இல்ல வயசானவங்க எங்களால போக முடியாது அப்படின்னு இருக்குன்னா வீட்டு பக்கத்துல நவகிரகத்துல இருக்க சனி பகவானுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு சாந்தி பூஜை, அதாவது அபிஷேகங்கள் பண்ணி வஸ்திரம் சாத்தி அர்ச்சனை பண்ணுவாங்க. அதான் சாந்தி பூஜை. அந்த சாந்தி பூஜை பண்ணிக்கிறது மிகுந்த நன்மையை தரும்.
இந்த தமிழ் புத்தாண்டு வழிபாடு குறித்தும் 12 ராசிக்காரர்களோட வாழ்க்கை சிறக்கும் நிறைய தகவல்களை எங்களுக்காக நேரம் ஒதுக்கி பகிர்ந்துக்கிட்டீங்க. அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி மேம்.
நன்றி.